அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப முக்கியமான அவசியம் வாழ்க்கையில தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அவசியமான பதிவு இது. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு கடகராசி அன்பர்களும் நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் பாசிட்டிவா நடக்காதான்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சில பேர் ஜாதகம் பார்த்துருப்பீங்க, இந்த விஷயம் நடக்கும், உங்க ஜாதகத்துல யோகம் இருக்கு, அந்த யோகத்துக்கு தகுந்த மாதிரி உங்க ஜாதகத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு சில பேர் உங்களுக்கு நேரம் சரியில்லை, உங்களுக்கு குழந்தை பிறக்காது, உங்களுக்கு திருமண தாமதம் இருக்கும், இந்த மாதிரி தோஷம் இருக்கு, அந்த மாதிரியெல்லாம் ஒரு சிலர் குழப்பமும் செய்கிறாங்க. அந்த அனுபவத்தை பொறுத்து ஒரு சில ஜோதிடர்கள் சொல்லும் சில விஷயங்கள் ஒரு சிலருக்கு நடக்கலாம், ஒரு சிலருக்கு நடக்காமலும் போகலாம். நீங்கள் நிறைய வீடியோஸ் யூடியூப்ல கூட பார்க்கலாம். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தலாம், ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தாமல் போகலாம். சில பேர் அஷ்டமத்து சனியில கொடி கட்டி பறப்பாங்க, காசு பணம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அதே அமைப்புள்ள ஒரு ஜாதகருக்கு பிரச்சனைங்கிறது அதுக்கு மேலே இருக்கும். ஒருத்தவங்க கொடி கட்டி பறக்கிறாங்கன்னா ஒருத்தவங்க நடக்கக்கூட வழி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் கிரகங்கள் ஒரே மாதிரி தான் சஞ்சரிக்குதுங்கிறத தாண்டி கோச்சாரம்ங்கிறது 30% ஒர்க் பண்ணும், தசாபுத்திங்கிறது 70% ஒர்க் பண்ணும். தசாபுத்தியை தாண்டி ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல என்ன இருக்கு? ஒருத்தவங்களுக்கு பண பிரச்சனை சரியாகும்னு சொல்லுவாங்க, ஆனா சரியாகாது. ஒரு சிலர் அஷ்டமத்து சனியில தான் காரு பங்களான்னு வாங்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு யோகமான நேரம் வரும்னு உட்கார்ந்துட்டே இருப்பாங்க, அதுலேயே அவங்க காலம் கடந்து போயிடும். மனுஷனா நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளை இந்த தசாபுத்தி தான் வழி நடத்துது. அப்படி ஒரு நேரத்துல திடீர்னு நமக்கு ஒரு தேவையில்லாத ஆக்சிடென்ட்டோ, தேவையில்லாம ஷேர் மார்க்கெட்ல ஒரு இழப்போ, இல்லை தேவையில்லாம மனைவியோ கணவனோ நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, இல்லை ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது, ஒரு சிலருக்கு கணவனோ மனைவியோ உங்களை சந்தேகப்படுவாங்க, இன்னும் ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கையில இல்லாத பிரச்சனையெல்லாம் தேடி வர்றது. நல்லா பார்த்து ஜாதகம் பார்த்து தானே திருமணம் பண்ணி வச்சாங்க, ஆனால் ஏன் என்னோட வாழ்க்கையில இவ்வளோ பிரச்சனைகள் திருமண வாழ்க்கையில இருக்கு? இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு சிலருக்கு அந்தரங்க வாழ்க்கையில நான் அந்த மாதிரி கிடையாது, ஆனால் நான் ஏன் இப்படி தப்பு பண்றேன், எனக்கு ஏன் குடிக்கணும்னு எண்ணம் தோணுது, சிகரெட் குடிக்கணும்னு எண்ணம் தோணுது, நான் திருமணத்துக்கு பிறகும் இன்னொரு ஆண் மேலேயோ பெண் மேலேயோ எனக்கு ஏன் ஆசை வருது, இந்த மாதிரி கேரக்டர் எனக்கு அசிங்கமா இருக்கு, ஆனா ஏன் என்னோட மனசு இப்படி போகுது, நான் கடனை அடைக்க முடியாம தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், படிக்க முடியல, வேலை கிடைக்காம நான் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கேன். ஒரு சிலர் தவறான தொழில் பண்றோம், அரசு வேலையில இருந்தும் மனசு நிம்மதி இல்லை, சில பெண்கள் உடல் ரீதியான பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு இருக்காங்கங்கிறது தான் உண்மை. இன்னொன்று, பெண்களை கொடுமைப்படுத்தக்கூடிய ஆண்கள் ஒரு பக்கம், மனம் புண்படக்கூடிய அமைப்புகளும் சில பேருக்கு இருக்கத்தான் செய்யுது. திருமணத்துக்கு முன்பே சில பெண்கள் பிரச்சனையை அனுபவிக்கிறாங்க. சில பேர் சடனாக இறந்து கூட போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆக்சிடென்ட்ல ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் மொத்த பேருமே இறக்குறாங்க. அதாவது அவங்க வம்சமே அதோடு முடிஞ்சிடுது. இன்னும் சில பேருக்கு ஒரு வீட்டுடைய வம்சம் அப்படின்னாலே ஆண் வாரிசு தான். ஏன்னா குழந்தை பாக்கியம் கண்டினியூ ஆகிறதுக்கு ஆண் வாரிசு வேணும். பெண் வாரிசுனா திருமணம் ஆகி போயிட்டாங்கன்னா அவங்க வீட்டு குழந்தைகள் தான் பேசும். இப்படி இருக்கும்போது ஆண் பிறப்பு இல்லாம வம்சம் க்ளோஸ் ஆகுதுன்னு அர்த்தம். சில பேருக்கு திருமணம் ஆகாம இருக்காங்கன்னா அந்த வம்சம் க்ளோஸ் ஆகாம ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வருதுங்கிறது அர்த்தம். ஒரு ஜாதகத்துல முக்கியமா 4 விஷயங்கள் பார்க்கணும். மீன ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, இந்த 4 கட்டத்திலையும் கிரகங்கள் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கணும். சனி பகவான் யாரோட சேர்ந்திருக்கார்? உங்க சுயஜாதகத்துல செவ்வாயோட சனி இணைந்திருக்காரா, சூரியனோட இணைந்திருக்காரா, இல்லை சனி பகவானுக்கு செவ்வாய் சூரியனுடைய பார்வை இருக்கா, பரிவர்த்தனை பெற்றிருக்காங்களாங்கிறத மெயினாக பார்க்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல விரும்பத்தகாத சில நிகழ்வுகள், மன வாழ்க்கை பிளவுபடக்கூடிய விஷயங்கள், ஏன் திருமணம் நடக்காம இருக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறது, அதே மாதிரி வாழ்க்கையில பண கஷ்டங்கிறது பிச்சை எடுக்கிற லெவல்ல கொண்டு போய் விட்டுருக்கோம். நல்ல பொசிஷன்ல ஹை லெவல்ல இருக்கவங்க சடனா என்னன்னே தெரியாம அவங்க வாழ்க்கை ஒண்ணுமே இல்லாம மாறுது பாருங்க, அதுவும் ஒரு காரணம்தான். எவ்வளவுதான் ஜாதகத்துல யோகங்கள், ஏன் உங்களுக்கு என்ன விதமான, நீங்க நிறைய புண்ணியம் பண்றீங்க, நிறைய பேருக்கு நல்லது பண்றீங்க, சனி அப்படி இருக்கார், ராகு கேது ஓஹோன்னு இருக்கார், உங்களுக்கு இன்னைக்கு ராசி பலன் ஓஹோன்னு இருக்கு, இன்னைக்கு நீங்க சூப்பரா இருப்பீங்கன்னு சொல்லும் போது திடீர்னு உங்களுக்கு பெருசா பிரச்சனை வந்து அப்படியே சறுக்கி விடுது பாருங்க. அப்ப என்ன தோணும்? ஜாதகமும் போய் ஜோசியமும் போய் வாழ்க்கையில உட்கார்ந்து எழுந்து கேவலப்பட்டு நிக்கிறோம்னு தோணும் இல்லையா? எதிலுமே சில பேர் கடகராசி அன்பர்களுக்கு இந்த 4 விஷயங்கள் செக் பண்ணி பாருங்க. உடனடியா எடுத்தோம் கவிழ்த்தோம்னு ஒரு விஷயத்த செய்ய மாட்டாங்க. அந்த முடிவெடுக்கிறதுக்கு கூட ரொம்ப திண்டாடுவாங்க. யாரோ ஒருத்தவங்க சொல்ற மாதிரி நடப்பாங்க. ஒரு சில நேரங்கள்ல எடுப்பார் கைப்பிள்ளையா கூட இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அவ்வளோ ஆக்டிவா இருந்தாலும் தூங்கி எழுந்துக்கிறதுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். வரவேண்டிய புகழும் மரியாதையும் பணமும் தட்டி போகும். புகழ் ஒரு சில இடத்துல கிடைக்கும், ஆனா அதனால வருமானம் இருக்காது. பணம், சுகம், சந்தோஷம்ங்கிறது அறவே இல்லாத நபர் யாருன்னா அவங்க கண்டிப்பா கடகராசி நபராக தான் இருப்பாங்க. அதாவது இதெல்லாம் ஏன் ஏற்படுது நமக்கு அப்படிங்கிறதுக்கு முதல் காரணம் என்னன்னா முன்வினை பயன். இந்த முன்வினை பயன்கள் என்ன செய்யும்னா செய்வினை மாதிரி. ஒருத்தவங்களுக்கு என்னன்னே தெரியாம பிரச்சனை இருக்குன்னா செய்வினைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முன்வினை. போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா. போன ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சவங்க இந்த ஜென்மத்துல ஓஹோன்னு இருப்பாங்க. உங்களுக்கு ராசி கட்டத்துல உங்க லக்னத்துல இருந்து 12ஆம் வீட்டில் கேது பகவான் இருந்தா மறுஜென்மம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்க 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம் கெட்டு போயிருந்தா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்க வாழ்க்கை தடம் தெரியாம மாறுது பாருங்க, அதுதான் முன்ஜென்ம பகை. சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தா அவங்களுக்கு திருமண வாழ்க்கையை கேட்டு பாருங்க, ரொம்ப மோசமா இருக்கும். அதே மாதிரி ராகுவோட சூரியன் இருந்தாலோ இல்லை சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலோ எந்த காரிய வெற்றி, அதிர்ஷ்ட வெற்றி எல்லாமே வர மாதிரி வந்து தடையை உருவாக்கிட்டு போயிடும். கை கெட்டினது வாய் கெட்டலங்கிற மாதிரி. அதே மாதிரி லக்னாதிபதி ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு சுய ஜாதகத்துல. 6, 8, 12 போய் மறையிறது, நீச்சமாறுது, இப்படி ஏதாவது ஆயிருந்தா ரொம்ப கஷ்டம். ஒரு சிலருக்கு லக்னாதிபதியே பாதகாதிபதி ஆயிடுவாங்க, அதுவே பெரிய ரிஸ்கில் கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி லக்னாதிபதி பாதகாதிபதியோட சேர்ந்திருந்தாருன்னா வாழற வாழ்க்கை வேஸ்ட்டு, எல்லாம் கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி போயிட்டே இருக்கும். எவ்வளோ நல்லது பண்ணாலும் நிற்காது. யோகம்ங்கிற விஷயம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பொறுத்து தான் இருக்கு. 5ஆம் இடம் குரு பகவான் ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்காருங்கிறது தான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒருத்தவங்களுடைய ஜாதகப்படி ஒருத்தவங்களுக்கு எப்படி பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்கு சனி பகவானும் செவ்வாயும் இணைந்து தான் தீர்மானிப்பாங்க. ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் ஒருத்தவங்களுடைய வலிமையையும் பெண் ஜாதகத்துல செவ்வாய் ஒருத்தவங்களுடைய வலிமையையும் கண்டிப்பா உருவாக்குவாங்க. ஒருத்தவங்களுடைய இண்டிவிஜுவல் கேரக்டர் சொல்றதே இந்த இரண்டு பேரும் தான். எந்த பாதையில போனாலும் ஒரு முட்டுக்கட்டை வருது, ஒரு நிழல் போல பிரச்சனை கூட வருது, அதுக்கு முன்ஜென்ம பிரச்சனை, முன்ஜென்ம கர்மா தான் காரணங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் போன ஜென்மத்தில் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன், என் சுய ஜாதகம் நல்லா இருக்குது, தசாபுத்தி நல்லா இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் ஆனால் வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு சொல்யூஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எங்கே போனாலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காதீங்க இந்த கடகராசி அன்பர்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நல்லா கொண்டு போகணுன்னா தாய் மீது அன்பு வேணும். தாய் சாபம் இருந்தால் கடகராசி அன்பர்கள் தலைகீழ நின்னாலும் சரி, குட்டிக்கரணம் போட்டாலும் சரி, லைஃப்ல முன்னேறவே முடியாது. தாய் சாபம் வாங்கிக்காதீங்க எந்த சூழ்நிலையிலும். அடுத்து இரண்டாவது விஷயம், குலதெய்வ அருள் உங்களுக்கு அதிகமாக தேவை. இது நம்பர் 2. அடுத்து நம்பர் 3, அதிகமாக கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கணும். இந்த 3 விஷயங்களும் செஞ்சிங்கன்னா எவ்வளோ பெரிய பரிகாரமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் அடித்து உடைச்சி உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தடம் தெரியாமல் போகும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.